வணக்கம். இன்றைக்கி நாம் புளியோதரை, லெமன் சாதம், தேங்காய் சாதம் இதற்கெல்லாம் ஒரு மசால் வடை இல்லைன்னா பக்கோடா வந்து சைட் டிஷ் ரொம்ப நல்ல காம்போவாக இருக்கும். இன்றைக்கி நாம் முட்டைகோஸை வைத்து ஒரு கிறிஸ்பியான பக்கோடா செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க தோல் எடுத்து. ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிள்ளை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இது எல்லாமே அலசி நறுக்கி எடுத்து சேர்த்துருங்க. இதை அப்படியே ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு முட்டைகோஸ் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி வெங்காயம் மாதிரி. ஸோ இதில் தான் நாம் இன்றைக்கி பக்கோடா செய்ய போகிறோம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எதில் நீங்கள் போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த முட்டைகோஸ் எல்லாம் அதில் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பேஸ்ட்டு, அதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல் ஃபுல்லாக போடுறேன். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இந்த பேஸ்ட் மட்டும்தான் கலந்து நம்ம பிசைய போகிறோம். இதை சேர்த்து அந்த முட்டைகோஸில் நல்லா வந்து கிளறிக்கோங்க. பாருங்கள், இந்த எல்லா முட்டைகோஸ்லையுமே இந்த பேஸ்ட் வந்து கிளறி இருக்கணும். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது ஜலிக்கணும்லாம் அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு வந்து போதுமானதாக இருக்கும். ஏன்னா முட்டைகோஸில் உப்பு அதிகமாக இழுக்காது. அதனால் உப்பு வந்து முதல்ல குறைவாகவே சேருங்க. இதை சேர்த்து நல்லா வந்து நாம் இதில் கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த முட்டைகோஸ் அந்த பேஸ்ட் இதெல்லாமே சேர்ந்து அதிலேருந்து வரக்கூடிய தண்ணியை வச்சு இந்த மாவு நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இப்போ நான் மிச்சம் இருக்கிற பேஸ்ட்டையுமே இதில் நான் கலந்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு முட்டைகோஸ்க்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், முழுசாக கலந்தாச்சு. நாம் இதில் கொஞ்சம் கூட தண்ணீர் எதுவுமே சேர்க்கலை. இப்போ நமக்கு உப்பு அதில் இருக்க காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை மிளகாய் காரம் போதும்னா அப்படியே விட்டுடலாம். பத்தலைன்னு சொன்னால் கொஞ்சமாக வெறும் மிளகாய் தூள் கலந்துக்கலாம். நீங்கள் கடை தூளாக இருந்தால் சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்திங்கனாலே போதும். இது பாருங்கள், கரெக்டாக இப்போ பக்கோடா போடுற ஸ்டேஜுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வந்து காய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நாம் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். ஸோ அது மாதிரி நீங்கள் உதிர்த்தும் போடலாம், இல்லையே கையில் வந்து வடை மாதிரி தட்டியும் போடலாம், இல்லை நீங்கள் உருட்டி போண்டா மாதிரியும் போடலாம். நம்ம விருப்பம் தான். இதை வந்து நம்ம இஷ்டத்துக்கு எப்படினாலும் போடலாம். போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்குமே வந்து நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா எடுக்கணும். அப்போ தான் அந்த கிறிஸ்பி நேச்சர் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த நல்ல சலசலப்பு, எண்ணெய் சலசலப்பும் அடங்கிருச்சு. இப்போ நாம் எடுத்துடலாம்.
இந்த மாதிரி தண்ணீர் சேர்க்காம முட்டைகோஸ்லேயுமே தண்ணீர் பதம் இல்லாமல் நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சு நாம் செய்தோன்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்காது. முட்டைகோஸில் அதிகமாக நாம் எது செய்தாலுமே நீங்கள் பொரித்து எடுத்திங்கன்னா எண்ணெய் தன்மை தெரியும். ஆனால் இதில் பாருங்கள், எண்ணெய் தன்மை தெரியாது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளியோதரைக்கு, லெமன் சாதத்துக்கு, இந்த தேங்காய் சாதத்துக்கெல்லாம் இந்த மசால் வடை, இந்த மாதிரி பக்கோடா வந்து ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒரு ட்ராவல் ஃபுட்டாக கூட நாம் இதை பயன்படுத்துவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்து புளியோதரையும் இந்த முட்டைகோஸ் பக்கோடாவும் தான். நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிக்கும். ஒரு நல்ல சுவையான ஒரு ஹாலிடே லன்ச் மாதிரி நாம் செய்யலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.